அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பார்ந்த peace nikkah matrimony அன்பிற்கு ஒருவலை அல்ஹம்துலில்லாஹ். ரெண்டு முக்கியமான விஷயம். ஒன்று வந்து நமது வாடிக்கை நண்பர்களுக்கு ஒரு நன்றி. இரண்டாவது புது ஆஃபர் ஒன்று நம்ம நிறுவனம் வழங்குகிறது. இது ரெண்டு பற்றிய ஒரு சிறிய விளக்கம். நமது மேட்ரிமோனியை நம்பி நம்ம மேட்ரிமோனியில் peace nikkah matrimony வரன் வேண்டி பதிவு செய்த அத்தனை சொந்தங்களும் சரி, இந்த மேட்ரிமோனியில் பதிவு செய்தால் கண்டிப்பாக எனது பிள்ளைகளுக்கு நிக்காஹ் முடியும் நல்ல நோக்கில் நமது இந்த நிறுவனத்தினர் அணுகி வருகிறார்கள். அதே போன்று நம்ம நிறுவனத்தால் நிக்காஹ் முடிந்தவர்கள் பிறட்ட சொல்லி அவங்களும் வராங்க. நம்ம நிறுவனத்தை பற்றி ஒவ்வொரு நாளும் அன்றாட புதிய புதிய வரன்கள் மக்கள் சொல்வதை கேட்டும் மக்கள் பிறரால் நிக்காஹ் நடைபெறதை பார்த்து வராங்க. உங்கள் அத்தனை பேருக்கு நன்றிகள். யாரெல்லாம் எங்களுக்கு நம்பிக்கை வைத்திருக்கிறீர்களோ உங் உங்களோட நம்பிக்கையை நாங்கள் நிறுவனம் என்றென்றும் இன்ஷா அல்லாஹ் அதை பாதுகாப்போம். அதற்காக நன்றி செலுத்துகிறோம், துவா செய்கிறோம். வரன் வேண்டி பதிவு பதிவு செய்த அத்தனை பேருக்கும் நிக்காஹ் விரைவில் முடிய நம்ம நிறுவனம் துவா செய்கிறது, முயற்சி செய்கிறது அல்ஹம்துலில்லாஹ். இரண்டாவது ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால் ஆஃபர். இப்போ வரக்கூடிய கிறிஸ்துமஸ் இருபத்தி ஐந்தாம் டிசம்பர் இருபத்தைந்து வருகிறது. அதே போன்று ஜனவரி ஒன்றாம் தேதி நமது நிறுவனம் பெரும்பாலும் முக்கியமான காலகட்டங்களில் சில ஆஃபர் வழங்குவது வழக்கம். அதன் அடிப்படையில் சில பதிவு கட்டணத்தில் கட்ட முடியாத சில சகோதரர்கள் இன்ஷா அல்லாஹ் அதில் சில சலுகை கேட்பாங்க. அவங்களுக்காக வேண்டி வட வரக்கூடிய கிறிஸ்துமஸ் இருபத்தி ஐந்தாம் தேதியிலிருந்து அடுத்த மாதம் ஜனவரி மாதம் ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை வரை இன்ஷா அல்லாஹ் பதிவு கட்டண சில ஒரு ஆஃபர் வழங்குகிறோம். அதை பற்றி டீட்டெயில்ஸ் வாட்ஸ்அப்பில் கொடுப்பாங்க உங்களுக்கு. அதே போல் இந்த நியூ இயர் ஒன்றாம் தேதி ஜனவரி ஒன்று திங்கட்கிழமை அன்று மதுரை அலுவலகம் வரக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக பதிவு கட்டணத்தில் சிறந்த ஒரு கட்டணத்தை உங்களுக்கு குறைவாக யூஸ்வலாக கட்டுறதை விட உங்களுக்கு ஒரு அமௌண்ட் குறைவாக சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அன்று வரக்கூடியவங்க நேரடியாக உட்கார்ந்து வரன்களையே வந்து ஃபோட்டோவுடன் தேர்வு செய்யலாம். அன்று பதிவு கட்டணம் செலுத்துவதற்கு ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் ஆஃபர் ஒன்று கொடுக்குறாங்க. ஆகவே இந்த நல்ல ஆஃபரை இந்த இரண்டு அரசு விடுமுறை நாட்கள் பயன்படுத்தி இன்ஷா அல்லாஹ் பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.